ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 7 அத்தியாயம் 4 உடலின் இன்பத்தினால் வரும் துன்பங்கள். நுனம் பிரமத்த குருதே விகர்ம யத் இந்திரிய பிரீதய ஆப்ருணோதி ந சாது மன்யே யத ஆத்மனோயம் அஷன் அபி கிளேசத ஆசதேஹ. புலனுகர்ச்சியே வாழ்வின் குறிக்கோள் என்று ஒருவன் கருதும் போது அவன் பௌதிக வாழ்வில் பித்தனாக மாறப்போவது நிச்சயம். அதைத் தொடர்ந்து அவன் பல்வேறு பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். முன்வினை பயனால் தான் பெற்றுள்ள உடல் தற்காலிகமானதாக இருப்பினும் துன்பத்திற்கு காரணமாக உள்ளது என்பதை அவன் அறிவதில்லை. உண்மையில் உயிர்வாளி பௌதிக உடலை பெற்றிருக்க கூடாது. ஆனால் அவ்வுடல் அவனுக்கு புலனின்பத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் தொடர்ந்து பௌதிக உடலை பெறுவதற்கு காரணமாக இருக்கும் புலனின்ப செயல்களில் தன்னை மீண்டும் ஈடுபடுத்திக் கொள்வது புத்திசாலி மனிதனுக்கு உகந்தது அல்ல என்று நான் நினைக்கின்றேன். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 5 அத்தியாயம் 5 பதம் 4. பிச்சை எடுக்கலாம், கடன் வாங்கலாம், திருடலாம், புலனின்ப வாழ்விற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்னும் எண்ணம் இந்த ஸ்லோகத்தில் கண்டிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அத்தகு உணர்வு ஒருவரை நரகத்தின் இருட்டான நிலைக்கு கொண்டு செல்லும். தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களை ஏற்றல், சூதாடுதல் ஆகிய நான்கும் பாவச் செயல்களாகும். துன்பங்கள் நிறைந்த மற்றொரு பௌதிக உடலை ஒருவர் பெறுவதற்கு இவையே காரணமாக அமைகின்றன. வேதங்களில் அசங்கோ ஹ்யயம் புருஷ என்று கூறப்பட்டுள்ளது. உயிர்வாளிகளுக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் உண்மையில் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் பௌதிக புலன்களை அனுபவிப்பதற்கான அவனது தன்மையினால் அவன் பௌதிக சூழலில் வைக்கப்படுகிறான். அவன் தனது வாழ்வை பக்தர்களின் சங்கத்தினால் பக்குவப்படுத்த வேண்டும். மேன்மேலும் ஜடவுடலில் பந்தப்பட்டு விடக்கூடாது. இங்கு பிரமத்த, அதாவது அதீத பித்து பிடித்தவர்கள் அல்லது போதையில் இருப்பவர்கள் என்று பௌதிகவாதிகள் விளக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களின் காரில் இங்கும் அங்கும் ஓடுகிறார்கள். காலை 5 மணி அல்லது அதற்கு முன்பே பிரதான சாலைகள் முழுவதும் காரினால் நிரம்பியுள்ளன. அத்தகு பௌதிகவாதிகளின் குறிக்கோள் என்ன? யத் இந்திரிய பிரீதய ஆப்ருணோதி. புலன்களை திருப்தி செய்வதே அவர்களின் குறிக்கோள். சாப்பிடு, குடி, சந்தோஷமாயிரு, அனுபவி, அவ்வளவுதான். பணத்தை சேகரித்தல், உணவகங்களுக்கு செல்லுதல், மதுபான கடைக்கு செல்லுதல், விபச்சார விடுதி மற்றும் இரவு விடுதிகளுக்கு செல்லுதல், இதுவே இவர்களின் வாழ்க்கை. இந்திரிய பிரீதி புலனுகர்ச்சியை தவிர இவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. எனவே அவர்கள் அனைவரும் பைத்தியம் எனப்படுகின்றனர். அவர்கள் தங்களின் புலனின்ப ஆசைகளால் பல்வேறு பாவச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். விளைவு, மரணத்திற்கு பின்னர் மற்றொரு பௌதிக உடலை பெறுகின்றனர். ஒவ்வொருவரும் தத்தமது பாவத்திற்கும் புலனின்ப ஆசைகளுக்கும் ஏற்ப குறிப்பிட்ட வகையான உடலை பெறுகின்றனர். இல்லையெனில் பல வகையான உயிரினங்கள் இருப்பது ஏன்? ஓர் ஆத்மா மனிதனாக பிறக்கிறது, மற்றொன்று பன்றியாக, மற்றொன்று தேவராக, மற்றொன்று மரமாக, மற்றொன்று மீனாக பிறப்பது ஏன்? இத்தகு வகை வகையான உடல்கள் அனைத்தும் புலனின்பத்திற்கான வேறுபட்ட ஆசைகளுக்கும் அவரவர்களின் பாவச் செயல்களுக்கும் ஏற்ப ஏற்படுகின்றன. கிருஷ்ணர் நமது இதயத்தினுள் பரமாத்மாவாக இருக்கின்றார். நம்முடைய ஆசைகளையும் செயல்களையும் அவர் நன்கறிவார். பகவத்கீதையில் 18.61 அவர் பின்வருமாறு கூறுகிறார். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷேர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயயாம். ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகின்றார். நான் இவ்வாறு செயல்பட்டிருந்தால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும், அதன் பின்னர் இந்த மாதிரி அனுபவித்திருப்பேன் என்று பௌதிகவாதி எப்போதும் நினைத்து கொண்டுள்ளான். இது போன்ற சிந்தனைகள் அவனது மனதில் தொடர்ந்து ஓடிக்கொண்டுள்ளன. இங்கு கடவுளின் பணி என்னவெனில், சரி, இந்த அயோக்கியன் இது மாதிரி அனுபவிக்க விரும்புகிறான், இவனுக்கு இது போன்ற வசதிகளை கொடுக்கலாம் என்று குறிப்பெடுப்பதாகும். அவரது இச்செயலை பெரும்பாலும் யாரும் பாராட்டுவதில்லை. அவர் மிகவும் கருணையானவர் என்பதால் மாயைக்கு, ஜட இயற்கைக்கு உத்தரவிடுகிறார். இவனுக்கு இது போன்ற உடலை கொடுங்கள், அவன் விரும்பியதை போலவே அனுபவிக்கட்டும். இதனால் தான் பலதரப்பட்ட உடல்களை நாம் காண்கிறோம். பலதரப்பட்ட ஆசைகளே இவற்றிற்கு காரணம். துரதிருஷ்டவசமாக இவ்வெல்லா உடல்களும் துன்பத்திற்கு ஆதாரமாக அமைகின்றன. கிளேஷத பௌதிக உடலை கொண்டவர்கள் அனைவருக்கும் துன்பம் என்பது கட்டாயமாகி விடுகிறது. கோடீஸ்வரன் கூட துன்பப்பட வேண்டும். கொல்கத்தாவில் ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவரால் எதுவும் சாப்பிட இயலாது, பசி இல்லை. மிகவும் தரமான உணவுகள் அதிக அளவில் அவரின் முன்பு காட்சிக்காக பரிமாறப்படும். ஆனால் அவரால் அவற்றை சாப்பிட இயலாது. ஒரு நாள் ஏழை ஒருவன் மீனை சுமந்து கொண்டு பாடியபடி சந்தோஷமாக தெருவில் செல்வதை பார்த்தார். அப்போது அந்த செல்வந்தர் கூறினார், நான் ஒரு செல்வந்தன், ஆனால் எவ்வளவுதான் ஆடம்பரமான உணவுகள் எனக்கு பரிமாறப்பட்டாலும் எனக்கு பசி இல்லை. இருப்பினும் இந்த ஏழை எப்போது வீட்டிற்கு செல்வேன், மீனை சமைத்து நன்றாக சாப்பிடுவேன் என்று சிந்தித்து மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றான். நான் ஏழையாக இருந்திருந்தால் குறைந்தபட்சம் கொஞ்சம் உணவையாவது அனுபவித்திருப்பேன்.
செல்வந்தராக மாறிய பின்னரும் அவரால் தனது புலன்களை திருப்தி செய்ய முடியவில்லை. அவரது உடல் வெறும் துன்பத்தின் ஆதாரமாகும். எனவே பல வகையான பௌதிக உடல்களை நீங்கள் நிறுத்த விரும்பினால் எல்லாவித அபத்தமான பௌதிக ஆசைகளையும் கைவிட வேண்டும். துன்பத்திற்கு ஆதாரமான ஓர் உடல் நம்மிடம் ஏற்கனவே உள்ளது. அனைவருக்கும் இந்த அனுபவம் உண்டு. எனது உடலில் ஒருபோதும் வலி ஏற்பட்டதில்லை, நான் பக்குவமானவன் என்று யாராலும் சொல்ல இயலாது. அது சாத்தியமல்ல. நீங்கள் பௌதிக உடலை பெற்ற அடுத்த மாத்திரத்தில் அது பல்வேறு துன்பங்களுக்கு உட்படுத்தப்படும். கடும் துயரங்கள் நிச்சயம் இருக்கும். இதனால் பௌதிக உடலை நிறுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டை பயிற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் நாம் பிறப்பு இறப்பின் பாதையை தொடர்வோம். கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.3 பின்வருமாறு குறிப்பிடுகிறார். அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. கிருஷ்ண பக்தியின் வழிமுறையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையெனில் உங்களால் கிருஷ்ணரை அடைய முடியாது. பிறப்பு இறப்பின் பாதையை தொடர வேண்டும். ஓர் உடலை பெற்று மீண்டும் இறக்க வேண்டும். வேறோர் உடலை பெற்று மீண்டும் இறக்க வேண்டும். இவ்விஷயங்கள் பற்றிய கல்வி நவீன காலத்தில் சிறிதளவும் இல்லை. இது மிகவும் வருந்தத்தக்கது. ஆனால் வேத சாஸ்திரங்களில் இத்தகவல்கள் இருக்கின்றன. யாரெல்லாம் புத்திசாலிகளோ அவர்கள் கிருஷ்ண உணர்வு என்னும் இவ்விஞ்ஞானத்தை ஏற்று தங்களின் வாழ்வை அதன்படி வடிவமைத்துக் கொள்கிறார்கள். அதன் மூலமாக கிளேசத எல்லா துன்பங்களுக்கும் மூல ஆதாரமாக இருக்கும் உடலை மீண்டும் மீண்டும் ஏற்பதை அவர்கள் நிறுத்தி விடுகின்றனர். இதுவே வாழ்வின் பக்குவ நிலையாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் 5 பூரணத்தை பற்றி விசாரணை செய்யுங்கள் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.